அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். கதை ஒன்று கேட்கலாமா? அதாவது ஒரு வியாபாரி, துணி வியாபாரி. அவருக்கு 2 மகன்கள். இவர் கஷ்டப்பட்டு துணி மூட்டையை தூக்கி கொண்டு வெயிலாகட்டும் மழையாகட்டும் என்ன பிரச்சனையாகட்டும் வீட்டிலாகட்டும் வெளியிலாகட்டும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இவர் துணி மூட்டைகளை தூக்கி கொண்டு இருசக்கர வாகனத்தில் வீடு வீடாக சென்று, அதாவது முழு பணமும் கொடுத்து வாங்குவார் யாரும் இல்லை. ஆகவே கடனுக்கு கொடுத்துவிட்டு அதை ஒரு நாள் வசூலும் செய்துவிட்டு வியாபாரத்தை இப்படி ஓட்டி வந்தார். வியாபாரம் நன்றாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. மனைவியும் குடும்ப பொறுப்பாக தான் இருந்தார். ஆனால் 2 மகன்களும் படிப்பில் அவ்வளவாக நாட்டம் செலுத்தவில்லை. சொல்படியும் கேட்பதில்லை, பெற்றோர்கள் சொல்படியே. சரி, இவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். நான் தான் படிக்காமல் துணி மூட்டையை சுமந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் இதை கண்கொண்டு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். நீங்கள் இருவரும் நன்றாக படித்து நல்ல உத்தியோகத்துக்கு வரலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம் அல்லவா, ஏன் பெற்றவங்க சொல்படி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஆனால் 2 பசங்களுமே கேட்கிற மாதிரி இல்லை. இவர் துணி வியாபாரத்தை முடித்துவிட்டு இந்த வியாபாரி ஒரு தான் வீட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு, அங்கே அந்த கோவிலில் எல்லா பெயர் கொண்ட சுவாமிகளும் இருக்கின்றது. போய் உட்கார்ந்து மனதார கண்ணீர் விட்டு வேண்டிக் கொண்டார். அப்பொழுது ஐயர், கோயில் ஐயர் அனைத்து ஆட்களும் வெளியில் சென்ற பிறகு கோயிலை பூட்டுவதற்கு ஆயத்தமானார். அப்பொழுதே இவர் மறைவாக ஒளிந்து கொண்டார். அங்கேயே இரவு முழுவதும் படுத்துக்கொண்டு, கோயிலுக்குள்ளேயே படுத்துக்கொண்டு ஆண்டவரிடம் கடவுளிடம் மன்றாடி வேண்ட வேண்டும் என்று விருப்பப்பட்டு அப்படி ஒளிந்து கொண்டார். கோயில் ஐயரும் கோயிலை பூட்டி கொண்டு சென்று விட்டார். இவர் அழுது கொண்டே கடவுளை வேண்டிக் கொண்டார். என்ன கடவுளே, இப்படி என் மகன்கள் ஒருத்தன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்யட்டும், படித்தால் தானே முன்னேறுவதற்கு என்று சொல்லி அழுதார். சொத்து பத்து பரம்பரை சொத்து நிறைய இருந்தால் கூட விட்டுவிடலாம், அதுவும் இல்லை, இவன்கள் இருவரும் இப்படி செய்கிறார்களே என்று அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு பேச்சு சத்தம் கேட்கிற மாதிரி இவர் காதுக்கு கேட்டது. அதாவது கோயிலினுடைய படிக்கல் அது என்ன சொல்லியது, ஒரே பாறையில் தான் ஒரே கல்லில் தான் நம்மளை எல்லாம் உளி வச்சு செதுக்கி சாமி சிலையாகவும் படிக்கற்களாகவும் தூணாகவும் செதுக்கினார்கள் சிற்பிகள். ஆனால் என்னை மிதித்து கொண்டு போகிறார்கள், எனக்கு வலிக்கின்றது அப்படி என்று சொல்லி புலம்பியது. அந்த தூண் சொல்லியது, அடப்போ நீ வேற, நான் நைட்டும் பகலும் வருஷ கணக்கில் எத்தனை வருஷம் இந்த தூணு இருந்து இந்த கோபுரத்தையே தாங்கி கொண்டிருக்கிறேனே, எனக்கு அதிக வலிதானே என்று சொல்லி அழுதது. ஒரு முனகல் சத்தம் கேட்டது. இந்த ரெண்டும் தூணும் படிக்கல்லும் என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு உத்து காதை நல்ல கூர்மையாக்கி கொண்டு கேட்பதை போல கேட்டுக்கொண்டது. சாமி சிலை என்ன சொல்லியது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசியதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், உங்கள் ரெண்டு பேர்த்த விட வலி எனக்கு தான் அதிகம், எனக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க, அப்புறம் இளநீர், சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி அபிஷேகம் இல்லை, பால் அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய அபிஷேகம் அவங்கவுங்க பெரிய பிரகாரம் பண்ணி என் உடலை வலிக்க வைக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி கண்ணீர் சிந்தி அழுது கொண்டு என் மனதை புண்படுத்துகிறார்கள். அவர்களுடைய கஷ்டங்களை கேட்பது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டமாக சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் நூற்றுக்கணக்கான கஷ்டத்தை சொல்கிறாங்க. அப்போ எத்தனை பேர் டெய்லி வந்துட்டு போகிறாங்க. அதையெல்லாம் காதில் வாங்கி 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 எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்த விட எனக்கு தான் ரொம்ப துன்பம் கஷ்டம் ஜாஸ்தி அப்படின்னு அது அழுதுது சாமி சிலை.
இதை மூணையும் கேட்டுட்டு இருந்த அந்த இவர் துணி வியாபாரி, அடடா இவங்களுக்கு நாமளே மேலாட்டிருக்குது அப்படின்னு நினச்சி மனசை தேத்திட்டாரு. தேத்திட்டு, அதாவது எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்கும், இயற்கை நியதி அதுதான். ஆனால் எதிர்நீச்சல் போட்டு சமாளிப்பது தான் மிகவும் திறமையான செயல். திறமையான மனிதன் அவனே வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவான். தங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.